அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது கோகுலாஷ்டமி பற்றிய சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் பரமாத்மா விஷ்ணு அவர்களின் முக்கிய அவதாரமாக கருதப்படும் கிருஷ்ணர் அவதாரமே கோகுலாஷ்டமி மற்றும் கிருஷ்ணர் ஜெயந்தி என்று மக்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒரு காலத்தில் அசரீரி ஒன்று கம்சன் அவர்களின் கனவில் தோன்றி, உனது சகோதரி அவர்களின் வயிற்றில் வரலும் ஆண் குழந்தை ஒன்று பிறக்கும், அதனால்தான் உனக்கு மரணம் ஏற்படும் என்று கூறியது. இதனால் கம்சன் அவர்கள் அவரின் சகோதரியையும் அவரின் கணவரையும் சிறையில் அடைக்கிறார். கம்சன் அவரின் கொடுமையால் சிறைச்சாலையில் பிறந்த பகவான் கிருஷ்ணர் அவர்கள் அவருக்கு மூன்று வயது வரை கோகுலத்தில் இருந்தார். அடுத்ததாக மூன்று வயது முதல் ஆறு வயது முடியும் வரை பிருந்தாவனத்திலும் வாழ்ந்து வந்தார். அதன் பிறகு ஏழு வயது நடக்கும்போது கோபியர்களுடன் வாழ்ந்து வந்தார். அவருக்கு எட்டு வயது முதல் பத்து வயது வரை ஆகும்போது மதுராவிலும் பகவான் கிருஷ்ணர் அவர்கள் வாழ்ந்து வந்தார். கோகுலாஷ்டமி என்பது பரம்பொருள் கிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாள் ஆகும். பொதுவாக கோகுலாஷ்டமிக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று நாம் மக்களுக்கு சரியாக புரிந்து கொள்ள முடியாது. அதாவது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியானது இரவு தங்கி இருந்தால் அது கோகுலாஷ்டமி என்று அனைத்து தரப்பு மக்களாலும் கொண்டாடப்படுகிறது. இதுவே இன்னொரு வகை தேய்பிறை அஷ்டமியும் ரிஷப லக்னமும் ரோகிணி நட்சத்திரமும் அவை மூன்றும் சேர்ந்து வருவது கிருஷ்ணர் ஜெயந்தி என்று மக்களால் போற்றப்படுகிறது. பொதுவாக நாம் வணங்கும் முக்கிய கடவுள் சிவபெருமான் அவர்களாக இருந்தால் அந்த தரப்பு மக்களால் இந்த பண்டிகை கோகுலாஷ்டமி என்று கொண்டாடப்படுகிறது இதன் பெயரில். அதுவே பரம்பொருள் பெருமானை அடிப்படையாக கொண்டு முழு முதல் கடவுளாக கொண்டாடப்பட்டு வரும் மக்களுக்கு இது கிருஷ்ணர் ஜெயந்தி என்ற பெயரில் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இப்பொழுது நடக்கின்ற ஆவணி மாதத்தில் தான் பரம்பொருள் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்கள் அஷ்டமி திதியுடன் கூடிய ரோகிணி நட்சத்திரத்தில் இரவில் நள்ளிரவில் வைக்கப்பட்டிருந்த சிறையில் வாசுதேவர் மற்றும் தேவகி தம்பதியருக்கு மகனாக வந்து பூமியில் பிறக்கிறார். இந்நன்னாளையை நாம் கோகுலாஷ்டமி என்று சிறப்புடன் கொண்டாடப்படுகிறோம். பொதுவாக நிறைய கரங்களுடன் இருக்கும் திருமால் அவர்கள் கிருஷ்ணன் அவதாரத்தில் நான்கு கரங்களுடன் பிறந்தார். யதர்வண வேதம், யசுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் ஆகிய நான்கு வேதங்களுக்கும் தெய்வமாக விளங்குகிறார். பொதுவாக இந்த கோகுலாஷ்டமி என்று கூறியது போல் கிருஷ்ணர் ஜெயந்தி என்று தமிழ்நாட்டு மக்களாலும் வட இந்திய மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எப்படி ஒரு நவராத்திரி விழா சிறப்பு வாய்ந்த பண்டிகையாக கொண்டாடப்படுமோ அதுபோல இந்த கிருஷ்ண பிறந்த நாளை கொண்டாடப்படுகிறோம்.
இந்த பூமியில் மனிதர்கள் எவ்வாறு நன்னெறியுடன் வாழ வேண்டும் என்பதை மக்களுடன் மக்களாக வாழ்ந்த கிருஷ்ணர் அவர்கள் எடுத்துரைக்கும் இந்த சிறப்பு நாள் ஆகும். குறிப்பாக இந்த கோகுலாஷ்டமி கொண்டாடுவதன் முக்கிய நோக்கமானது பல்வேறு வருடங்களாக திருமணமாகி குழந்தை இல்லாமல் பல பிரச்சனைகளுக்கு ஆளாகி மனம் நொந்து ஆடிக்கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு இந்த கோகுலாஷ்டமி அன்று சிறப்பான பூஜைகள் பரம்பொருள் கண்ணன் அவர்களுக்கு நீங்கள் செய்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பகவான் கண்ணன் போன்ற அழகான குழந்தை பாக்கியம் விரைவில் உதிக்கும் என்பது இந்த கோகுலாஷ்டமியின் முக்கிய சிறப்பாகும். இந்த கோகுலாஷ்டமி அன்று பொதுவாக கண்ணன் குழந்தையாக இருக்கும்போது பல்வேறு குறும்புத்தனங்களை அதிகமாக செய்யும் குழந்தையாக இருந்தார். அப்போது வழுக்கு மரம் ஏறுதல், உரியடி விளையாட்டு போன்ற அனைத்து விளையாட்டுகளையும் விளையாடி அக்கம் பக்கம் குழந்தைகளிடம் மிகவும் அன்பாக இருந்து வந்தார். இப்போதும் கோகுலாஷ்டமி என்று பல்வேறு இடங்களில் வழுக்கு மரம், உரியடி திருவிழா போன்றவை சிறப்பாக கண்ணன் அவர்களின் நினைவுகளை கூறும் வகையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் பரம்பொருளான கண்ணன் அவர்களுக்கு பிடித்த வெண்ணெய் போன்றவற்றையும் தங்கள் வீட்டில் சிறப்பாக தயாரித்து கண்ணன் திருவுருவப் படங்களுக்கு முன்பு வைத்து நாள் முழுக்க அது இலையில் இடுகிறார்கள். கண்ணன் அவர்கள் உடனடியாக வந்து அந்த இலையில் உள்ள வெண்ணெயை எடுத்து உண்பார் என்பது இந்நாளின் மிகவும் சிறப்பு வாய்ந்த நிகழ்வாகும். மேலும் கண்ணனுக்கு பிடித்த பலகாரம் போன்றவையும் அனைத்தையும் செய்து கண்ணன் அவர்களுக்கு படைப்பார்கள். மேலும் உங்கள் வீட்டில் சிறுவயது குழந்தைகள் இருந்தாலும் அவர்களுக்கு கண்ணன், ராதை போன்ற தெய்வங்களின் வேடங்களை போட்டு உங்கள் குழந்தைகளையும் கண்ணன் ராதையாக பார்க்கும் நன்னாளாகவும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று போற்றப்படுகிறது. இது கோகுலாஷ்டமி என்றும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.